ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு கடைசி ஞாயிற்றுக்கிழமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கிருபையாக தந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் நமக்கு அறிந்ததான எத்தனையோ ஜனங்கள் நம்மை விட்டு இந்த உலகத்தை விட்டு மாற்றப்பட்ட வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கிருபையாக இந்த ஞாயிற்றுக்கிழமை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வாசித்ததான சங்கீதம் சங்கீதம் நூறு. அநேகருக்கு மனப்பாடமாக தெரிந்ததான ஒரு சங்கீதம். ஐந்து வசனங்கள் தான் இந்த சங்கீதத்தில் என்ன இருக்கு இருக்குது. இந்த சங்கீதத்தை எப்போ யார் பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை, ஏன் பாடியிருக்காங்கன்னா இது ஒரு ஸ்தோத்திர சங்கீதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸ்தோத்திர சங்கீதம்னா இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேம்ல வந்து பண்டிகை நாட்கள்ல இந்த சங்கீதத்தை என்ன பண்ணுவாங்களா பாடுகிறது வழக்கமாக இருந்தது. அது மாத்திரம் இல்லாம ஆண்டவர் செய்ததான நன்மைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் நினைக்கும் போது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் போது இந்த சங்கீதத்தை என்ன பண்ணுவாங்க, பாடுவாங்க. அப்போ இது ஒரு ஸ்தோத்திர சங்கீதம் அப்படின்னு எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நாமளும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியா என்ன பண்ணியிருக்கிறோம், வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்ம என்ன பண்ணியிருக்கிறார், கண்ணின் கருவிழி போல என்ன பண்ணியிருக்கிறார், பாதுகாத்து இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நாமளும் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறோம், நன்றி செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இதுல மூன்று பகுதிகளாக நான் பிரித்திருக்கிறேன். யார் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் அப்படிங்கிறது முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி எப்படி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். மூன்றாவது பகுதி ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். மூன்று கேள்விதான். முதல்ல யார் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், எப்படி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. யார் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்? வசனம் ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஹல்லேலூயா. ஏன் பூமியில் இருக்கிற எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாட சொல்லியிருக்கிறது? எல்லாரையுமே அவர் படைத்த ஜனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவருடைய ஜனம் அவரை ஆராதிக்க வேண்டும். அவருடைய சிருஷ்டிப்பு. ஹல்லேலூயா. நம்மை படைத்தவர் அவர். அப்போ படைத்தவரை நம்ம என்ன பண்ணணும், ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது ஆண்டவருக்கு விருப்பமான ஒரு காரியம். ஹல்லேலூயா.
அவருடைய படைப்புகள் எல்லாம் ஆண்டவரை துதிக்கிறது. அவர் படைத்ததுல மனுஷங்கள் மாத்திரம்தான் என்ன பண்ணல, அவரை துதிக்கிறது இல்லை. ஹல்லேலூயா. காலையில எழும்பி பார்க்கும்போது பறவைகள், விலங்குகள் எல்லாம் அதன் அதனுடைய காலத்துல அது என்ன பண்ணுது, ஆண்டவரை துதிக்கிறது, ஆண்டவரை கனம் பண்ணுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் விரும்புகிறதான ஒரு காரியம், பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். ஹல்லேலூயா. அப்போ நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? ஆண்டவரை கெம்பீரமாக பாட போகிறோம். ஏன்னா வேதம் சொல்கிறது, பூமியில் இருக்கிற சகல குடிகளும் ஆண்டவரை கெம்பீரமாய் பாடுவதற்கு. ஹல்லேலூயா. ரெண்டாவது, எப்படி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள். ஹல்லேலூயா. மகிழ்ச்சியோட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் மகிழ்ச்சியோட வந்திருக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஒருவேளை மன துக்கத்தோட, பாரத்தோட, கவலையோட வந்திருந்தா என் ஆண்டவர் சொல்கிறார், என்ன பண்ணுவார்? நம்முடைய பாரங்கள் துக்கங்களை எல்லாம் மாற்றி அவர் மகிழ்ச்சியை தர வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த நாட்கள்ல இருக்கிறதான எல்லா பாரங்களையும் என் ஆண்டவர் மாற்றி போடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனந்த சத்தத்தோட அவர் சன்னதி முன் வர வேண்டும். ஹல்லேலூயா. ஒருவேளை வெளியில உலகப்படியான பாரங்கள் நம்மை அமிழ்த்தலாம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். அப்போ ஒரு வெயிட்டை நம்ம தூக்கி வச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு என்னதான் பாரமா தான் இருக்கும். ஆண்டவர் சொல்கிறார், அது என் பக்கத்துல என்ன பண்ணுங்க, இறக்கி வையுங்க, நான் உங்களுக்கு என்ன தரேன், இளைப்பாறுதலை தருகிறேன். அப்போ ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை தரும்போது நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி வருவோம்? மகிழ்ச்சியோட வருவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை மகிழ்ச்சி இல்லாம இருந்தா நம்முடைய பாரங்களையும் வருத்தங்களையும் ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம இறக்கி வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில வரும். ஹல்லேலூயா. மகிழ்ச்சி வந்துருச்சுனாலே நம்ம எப்படி வருவோம்? சந்தோஷமா இருந்தாதான் சிலவங்களுக்கு சத்தம் வெளியில வரும். சந்தோஷம் இல்லைன்னா வாய் இப்படி இருக்கும், ரெண்டு பண்ண வாய்க்குள்ள வச்சுட்டு இப்படி உட்காந்துற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மகிழ்ச்சியை தருகிற ஆண்டவர் மகிழ்ச்சியை நமக்கு தந்தாச்சுன்னா ஆனந்த சத்தம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் ஆனந்த சத்தம் வராது. ஹல்லேலூயா.
வெட்கம். பக்கத்துல இருக்கிறவங்க ஏதாவது நினைப்பாங்களோ, கை தட்டுனா ஏதாவது நினைப்பாங்களோ, பாட்டு பாட்டுனா ஏதாவது நினைப்பாங்களோ அப்படிங்கிறதான வெட்கம். ஆண்டவருடைய சமூகத்துல, நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது மாத்திரம் அது இருக்கக்கூடாது. ஆனந்த சத்தத்தோடு ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்? வசனம் மூன்று முதல் ஐந்தாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது நம்ம தெரிந்து கொள்ளலாம். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. முதல்ல என்ன சொல்லியிருக்கு? கர்த்தரே தேவன் என்று முதல்ல அறியுங்கள். ஹல்லேலூயா. ஏன் ஆராதிக்கணும்? முதல்ல கர்த்தரே தேவன் என்று அறியணும். அறிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆராதிக்க முடியும். ஏன்னா நாம் அவரை உண்டாக்கவில்லை, அவரே நம்மை என்ன பண்ணுகிறார்? உண்டாக்கினார். ஹல்லேலூயா. நம்மளால முடிஞ்சா என்ன பண்ண முடியும்? ஒரு மண் எடுத்து பிசைஞ்சு நல்லா பழகுனா ஒரு சிலையை உண்டு பண்ண முடியும். யாராவது உங்களால சொல்ல முடியுமா, ஒரு கிட்னியை நான் உண்டாக்குனேன், இல்ல ஒரு இருதயத்தை நான் உண்டாக்குனேன், ஒரு மனுஷனை மாதிரி செஞ்சு இல்ல நான் அதுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறேன் சொல்ல முடியுமா? இந்த உலகத்துல யாராவது அப்படி செய்திருக்கிறார்களா? இல்ல. அப்போ அவர் நம்மை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. ஏன் ஆராதிக்கிறோம்? அவர் நம்மை உண்டாக்கினவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். ஒண்ணு ஜனம்னு சொல்லுது, இன்னொன்னு மேய்ச்சலின் ஆடுகள்னு சொல்லுது. அவருடைய மந்தையில இருக்கிற ஜனம் நம்ம, அப்படிதானே? ஆடுகளுக்கு ஒப்பிட்டு அவர் நம்மை சொல்லி இருக்கிறார். மேய்ச்சலின் ஆடுன்னா என்னது? மேய்கிறது, எதையாவது ஒன்று சாப்பிடுகிறது, தண்ணி குடிக்கிறது, இங்கே அங்கே நடந்து போறது, அங்கேருந்து இங்கே வாரது, இதெல்லாம் என்னது? நடந்து நடந்து சாப்பிடுகிறது, அதுதான் மேய்கிறது. அதாவது கெட்டி போட்டு ஒரு இடத்துல சாப்பாடு கொடுக்கறது அல்ல. எந்த இடம் செழிப்பா இருக்குதோ அந்த இடத்துல கொண்டு போய் நம்மளை என்ன பண்ணுகிறது? மேய்க்கிறது. ஹல்லேலூயா. கெட்டி போட்டு சாப்பாடு கொடுக்கிறதுனா எங்க இல்லாத அறுத்துட்டு வந்து முன்னாடி கொட்டுறது, அது மேய்கிறது அல்ல, அது சாப்பிடுகிறது மாத்திரம்தான். மேய்கிறதுனா இந்த இடம் ஆசீர்வாதம் இல்லைன்னா ஆசீர்வாதமான ஒரு புல்வெளிக்கு என்ன பண்ணுகிறது? ஒரு ஆடை கொண்டு போகிறது, அங்க மேய விடுறது. அதை இஷ்டத்துக்கு என்ன பண்ணும்? சாப்பிடும். இங்க சாப்பிட விருப்பம் இல்லைன்னா அந்த பக்கம் போய் சாப்பிடும், அங்க சாப்பிட விருப்பம் இல்லைன்னா இந்த பக்கம் வந்து என்ன பண்ணும்? சாப்பிடும். அப்போ அந்த ஆசீர்வாதமான அந்த நிலைமைக்கு அந்த ஆடை கொண்டு போய் அதனுடைய இஷ்டத்திற்கு அதை என்ன பண்ணுகிறது? மேய விடுகிறது. அதை என்ன பண்ணுகிறது? போக விட்டு அதை சாப்பிட விடுகிறது. அப்போ நம்மளுடைய பாரங்கள், நம்முடைய வருத்தங்கள், நம்முடைய ஆசீர்வாதம் இல்லாமை அந்த சூழ்நிலையில ஆண்டவர் நம்மை சொல்லுகிறார், அவருடைய மேய்ச்சலில நம்ம இருப்போம்னா நம்முடைய கஷ்டம் பாரத்துல எல்லாம் இருந்து மாற்றி நம்ம எப்படி கொண்டு போவாராம்? ஆசீர்வாதமான ஒரு புல்வெளி கொண்டு போகிறது போல ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையில நம்மை கொண்டு போவார். ஹalleluya, ஹalleluya. ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்னா, நாம் அவர் மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. எப்படி வர வேணும்னா, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். ஹalleluya. எப்படி உள்ள வரணுமா? வாசல்கள்ல உள்ள வரும்போது எப்படி வரணும்? துதியோட வரணும். ஹalleluya. ரெண்டாவது, பிரகாரங்கள்ல எப்படி வரணும்? புகழ்ச்சியோட பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். ஹalleluya, ஹalleluya. கடைசி வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஹalleluya. ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்? கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஹalleluya, ஹalleluya. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அநேக வேளைகள்ல ஆண்டவர் விட்டு மாறி போனாங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனாங்க. ஆனா ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட சொன்னதான அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றாமல் போகவே இல்லை. அப்படிதானே? அப்படிதானே? முறுமுறுத்தாங்க. வழியில மோசேயை என்ன பண்ணாங்க? கல்லெறிய நின்னாங்க, கண்ணுக்குட்டியை செஞ்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனா அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கு இருந்தது. ஹalleluya, ஹalleluya. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். ஹalleluya, ஹalleluya. அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். ஆனா நாம நாம எடுத்ததான அநேக தீர்மானங்கள் என்ன பண்ணல, நிறைவேற்றல. ஆனா அவர் சொன்னதான காரியத்தை அவர் நிறைவேற்றினார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்ப நாம ஏன் கர்த்தரை ஆராதிக்கிறோம்னா, நாம் அவருடைய ஜனம், அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள். ரெண்டாவது, மூணாவது காரியம், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது, அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஹalleluya, ஹalleluya. ஏன் ஆராதிக்கிறோம்?
நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். ரெண்டாவது காரியம், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது, அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம மேல அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஹல்லேலூயா. நம்ம பிறப்பதற்கு முன்பதாக, நம்முடைய அவயங்கள் ஒன்றாகிலும் உருவாவதற்கு முன்பதாக நம்மை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட ஆண்டவரை நம்ம என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தை கொண்டு ஆசீர்வதிப்பாராக.